ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வீடியோ போடலான்னு என் மனசில் தோணித்து. ஏன்னா ரெண்டு மூணு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க. ஸ்பெல்லிங்ஸே தெரியல, ஈவன் சிம்பிள் மெடிடேஷன் spelling தெரியல. ஸோ என்னடா அது நடக்குது அப்படின்னு பார்த்தா, நிறைய அந்த கொரோனா டயத்தில் வந்து ஸ்கூலுக்கு போகாமல் இது ஆன்லைனில் படித்ததில் அவங்களுக்கு ஸ்பெல்லிங்ஸே தெரியாமல் போச்சு. அப்போது நைன்த்து டென்த்து படித்தவங்களாம் இப்போ காலேஜ் படிப்பாங்க, அப்போ எயித்து செவன்த்தெல்லாம் காலேஜுக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சுத்தமாக ஸ்பெல்லிங்ஸே தெரியல. ஸோ அவங்களுக்காகவும் குழந்தைங்கள், இப்போ அம்மாக்கள்லாம் வந்து அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லித்தரணும்னு தெரியாது. அவங்க வீட்டில் டியூஷனுக்கு அனுப்புவாங்க சில பேர், சில பேர் வேண்டாம் நம்மளே சொல்லி கொடுப்போம் அப்படின்னா டீச் எப்படி பண்ணணும்னு தெரியாது. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ, இந்த மாதிரி இந்த ஸ்பெல்லிங்ஸ் வீடியோ தொடர்ந்து கொடுக்கலான்னு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்ட்ரெஸ்டட் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கிளியராக ஃப்ரம் the பேசிக் நான் ஸ்பெல்லிங்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போது எல்லாருக்குமே தெரியும் ஆல்ஃபபெட் லெட்டர்ஸ். நம்ம குழந்தையா இருக்கும்போது சின்ன பையன் யூகேஜி எல்கேஜி ஏபிசிடி சொல்லித் தருவோம். ஏ டு ஜெட்டு படிப்போம். நான் அது ஏ டு ஜெட் எழுதலை, ஏபிசிடின்னு நம்ம படிச்சிருக்கோம். அது மட்டும்தான் நமக்கு தெரியும், அது முக்கியம் இல்லை. அதனுடைய சவுண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் சில ஸ்கூல்ஸில் சொல்லித்தராங்க, சவுண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா ஏபிசிடி டூ டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கான்சனன்ட் லெட்டர்ஸு, இன்னொன்று வந்து வவல் லெட்டர்ஸு. ரெண்டு டைப்ஸ் இருக்குது. இது தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஸ்பெல்லிங்ஸ் வந்து நம்ம கிளியராக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர முடியும். இந்த கான்சனன்ட் லெட்டர்ஸ் என்ன, வவல் லெட்டர்ஸ் என்ன அப்படிங்கிற அந்த சவுண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்து நம்ம கிளியராக சிம்பிள் டெக்னிக்ஸ் வச்சு ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போது இந்த வவல் லெட்டர்ஸ் கான்சனன்ட் லெட்டர்ஸ் சொன்னேன் இல்லையா, இந்த வவல் லெட்டர்ஸ்னால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏஇஐஓயு. இந்த ஏஇஐஓயு இல்லாத வேர்ட்ஸே ஃபார்ம் பண்ண முடியாது. ஈவன் ஒன் லெட்டர் ஐஏ வவல் தான், ஏவும் வவல் தான். A this is a boy, B Y by vowel இருக்குது, ஒய் வவல் பின் லாஸ்ட்டில் வரும்போது ஒய் வந்து வவலாக மாறும், பைன்னு ஐன்னு மாறிடும். So A E I O U vowel letters இல்லாமல் வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ண முடியாதுங்கிறத ஃபா நினச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் நேமே எடுத்துக்கோங்க, ராதான்னு வச்சுக்கோங்க. ஆர்டிஹெச் அப்படின்னா வருமா? ஆர்டிஹெச் வருமா? சீதா எஸ்டி அப்படின்னா வருமா? நடுவில் வவல் வரும், சி. அந்த vowel letter A E I O U sounds நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் நல்லா ஞாபகமாக பேசிக்லேருந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, ஈவன் குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், என்னை ஃபாலோ பண்ணிங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கான்சனன்ட் லெட்டர்ஸ்.
இந்த consonant letters, vowel letters A E I O U, அதை தவிர மற்ற எல்லா லெட்டர்ஸும் கான்சனன்ட் லெட்டர்ஸ். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் கான்சனன்ட் லெட்டர்ஸ்னால் என்ன, வவல் லெட்டர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கான்சனன்ட் லெட்டர்ஸ்னால் B C D F G H J K L M N P Q எப்போவுமே யூவோட தான் இருக்கும். ஆர் எஸ் டி யூ கிடையாது, U vowel letter, V W X Y Z. So நீங்கள் இந்த வீடியோவில் வவல் லெட்டர்ஸ்னால் என்ன, கான்சனன்ட் லெட்டர்ஸ்னால் என்னங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதனோட சவுண்ட்ஸ் எல்லாம் படிக்கலாம். அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வேர்ட்ஸ் ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்காவது சப்ஸ்கிரைப்.